நான் உன்னை பார்த்தது பூர்வ ஜென்ம பந்தம் நீண்ட நாள்.
sivakudumbam viewers எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு Gold Shopping Vlog தாங்க பார்க்க போகிறோம். நாங்கள் பொங்கல் டைமுக்கு முன்னாடி போனனால ரொம்பவுமே காந்திபுரம் கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருந்துச்சு. நாங்கள் யாருக்கு ஷாப் பண்ணுறோம் எல்லா டீட்டெயில்ஸுமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் எண்ட் வரைக்கும் பாருங்கள் மறக்காமல். இந்த ரெண்டு முக ருத்ராட்சம் இருக்குல்லங்க, அதை தான் நாங்கள் கோல்டு செயினில் கட்டலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஜாய்ஆலுக்காஸ் வந்திருந்தோம். ருத்ராட்சமில் டிஃப்ரெண்ட் ஃபேஸஸ் இருக்குங்க. டிஃப்ரெண்ட் ஃபேஸஸ் போட்டுறனால டிஃப்ரெண்ட் பெனிஃபிட்ஸ் இருக்கும். எங்கள் அப்பாவுக்கு தான் நாங்கள் வந்து இந்த கோல்டு செயினில் ருத்ராட்சம் கட்டி அவர் பர்த்டே அன்றைக்கி சர்ப்ரைஸ் பண்ணலான்னு சொல்லி சொல்லிட்டு வந்திருந்தோம். மென்ஸ் டெய்லி வேர் செயின் கலெக்ஷனில் தாங்க நாங்கள் வந்து நிறைய செயின் டிசைன்ஸ் பார்த்துருந்தோம். எங்களோட பட்ஜெட் வந்து ரெண்டு டு மூணு சவரன் தான். ஸோ அந்த பட்ஜெட்குள்ளே இருக்க செயின்ஸ்லாம் அவங்க எடுத்து காமிச்சிட்டு இருந்தாங்க. பிளெயின் செயின், அப்புறம் சச்சின் செயின், பாகுபலி செயின் அப்படின்னு சொல்லி டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் நிறையாவே காமிச்சாங்க எடுத்து. நான் இப்போ காட்டுற இந்த ஹாலோ செயின் டிசைன்ஸ் மாதிரி தான் அப்பா கேட்டிருந்தாங்க. பட் ஆனால் அந்த டிசைன் வந்து ரெகுலர் யூஸ்க்கு போட முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் சச்சின் செயின் மாதிரி பார்க்கலாம், இல்லாட்டி இந்த ஹாலோ செயின் மாதிரி பார்க்கலான்னு சொல்லி இந்த கடைசியாக அந்த ரெண்டு செயினை தான் நாங்கள் சார்ட் அவுட் பண்ணி வச்சுருந்தோம். ரெண்டு செயினுமே ரெண்டு சவரனும் ரெண்டரை சவரனும் கரெக்டாக இருந்துச்சு. ஒன்று நைன்டீன் கிராம்ஸுங்க, இன்னொன்று வந்து சிக்ஸ்டீன் கிராம்ஸ் வந்துச்சு. எனக்கு என்னமோ இந்த ஹாலோ செயின் டிசைன் தாங்க ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்க்கவே ரொம்ப பார்வையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் அம்மா கிட்ட இது வாங்கலான்னு சொல்லிட்டு இருந்தேன். இந்த ஹாலோ செயின் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சிக்ஸ்டீன் கிராம்ஸ், அதாவது ரெண்டு சவரன் எக்ஸாக்டாக இருந்துச்சுங்க நான் சொன்ன மாதிரியே. அப்புறம் ரொம்ப நேரம் டிஸ்கஷனுக்கு அப்புறம் டெய்லி யூஸ்க்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கடைசியாக இந்த பாகுபலி டிசைனே கட்டை கொடுத்துட்டு வந்துட்டோங்க. எங்களுக்கு த்ரீ டேஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ருத்ராட்சத்தை செயினில் நாங்கள் சொன்ன டிசைனில் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்க. சரி, நாங்கள் ஆர்டர் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டோம். நாங்கள் யூஸ்வலாகவே ஜாய்ஆலுக்காஸ் போனோம்னா எல்லா கலெக்ஷன்ஸையும் பார்த்துட்டு வர பழக்கம் இருக்குங்க. நீங்கள் உங்களில் யார் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் போய் பார்ப்பீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஜாய்ஆலுக்காஸ் போகிறதுக்கான ரீசனே இதுதாங்க. நம்ம வாங்க போகிற பொருளை தவிர அவங்க இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட காட்டுவாங்க.
வெட்டிங் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு அப்புறம் மென்ஸ் ரிங் எல்லாமே காமிச்சாங்க. எங்களுக்கு இந்த பிள்ளையார் போட்டிருந்த ரிங் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. கிராம் வெயிட் எவ்வளோ வரும், மேக்கிங் சார்ஜ் எவ்வளோ அப்படின்னு சொல்லி எஸ்டிமேஷன் முதற்கொண்டு நாங்கள் வாங்கி வச்சுருந்தோம். நீங்கள் எல்லோரும் கோல்டு ஷாப்பிங் பண்ணுற ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக காந்திபுரம் கிராஸ்கட்டில் இருக்க ஜாய்ஆலுக்காஸை ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இவங்க கிட்ட கஸ்டமர் சர்வீஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மென்ஸ் ரிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்படியே நாங்களும் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சரி வாங்க டைமண்டில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்னு சொல்லி எங்களுக்கு இந்த மாதிரி டைமண்ட் ஸ்டட் கலெக்ஷன்ஸையும் கூட்டிகிட்டு போய் காமிச்சாங்க. நீங்கள் இப்படி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கும் போது உங்களுக்கு ஒரு சில டிசைன்ஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அதோட எஸ்டிமேஷன் கேட்டீங்க அப்படின்னாலும் அவங்க மூஞ்சி சுளிக்காமல் அதுக்கான எஸ்டிமேஷன் எவ்வளோ வரும், மேக்கிங் சார்ஜ் எவ்வளோ வரும், அவங்க எவ்வளோ டிஸ்கவுண்ட் நமக்கு பண்ணி தருவாங்க அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு சொல்லி கொடுப்பாங்க. கோல்டு டைமண்ட் ரெண்டுமே பார்த்துட்டீங்க, சில்வர் மட்டும் ஏன் விட்டு வச்சுருக்கீங்கன்னு எங்களை அங்கேயும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இங்கே வந்தோன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்ததே கொலுசு தாங்க. Daily wear collections, bridal collections அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி நிறைய அரைவல்ஸ் அவங்கக்கிட்ட வந்துருந்துச்சு. மோஸ்ட்டாக இப்போ இந்த கிறிஸ்டல் பீட்ஸ் வச்ச மாதிரி கலர் கலராக அதுதான் நிறையா ட்ரெண்டிங்கில் இருக்குன்னு சொல்லி எங்கள்கிட்ட காமிச்சிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த டிஸ்பிளேல அவங்க வச்சுருந்த குத்து விளக்குமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதோட ப்ரைஸ் ரேட் என்ன வரும், அதோட எஸ்டிமேஷன் என்ன வருது அப்படின்னு கூட எங்களுக்கு சொன்னாங்க. இதெல்லாமே பார்க்க உங்களுக்கு டைமண்ட் அண்ட் ஜெம் ஸ்டோன்ஸ் மாதிரி இருக்குங்க. ஆனால் அதாங்க இல்லை, இது எல்லாமே வெள்ளி கலெக்ஷன்ஸ். இப்போ இதை மாதிரி சில்வரில் நெக்லஸ் அண்ட் ஹாரம் எல்லாமே கஸ்டமர்ஸ் ப்ரிஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அந்த சேல்ஸ்மேன் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார். உண்மையாகவே இந்த நெக்லஸ் நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா யாரும் வெள்ளினே சொல்ல மாட்டாங்கங்க. அதோட ஃபினிஷிங் எல்லாமே டைமண்ட் அண்ட் கோல்ட் ஃபினிஷிங் மாதிரியே இருந்துச்சு. ஒரு ஒரு நெக்லஸுமே யூனிக்கான கலர் ஸ்டோன்ஸில், பீட்ஸில், டைமண்ட் ஸ்டோன்ஸ் மாதிரியே ஷைனிங் ஸ்டோன்ஸ் வச்சு பண்ணியிருந்தாங்க.
இப்போ யாராவது இந்த மாதிரி சில்வர் கலெக்ஷன்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். ரொம்பவுமே யூனிக்கான டிசைன்ஸில் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்லேயே உங்ககிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துருந்துச்சு. நாங்கள் எல்லாமே பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கோல்டு சேவிங் ஸ்கீம் போடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தோம். இவங்க கிட்ட ரெண்டு கோல்டு சேவிங் ஸ்கீம் இருக்குங்க. ஒன்று ஈஸி கோல்டு, இது டென் மந்த்ஸ் ஸ்கீம். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு அட்வான்ஸ் சேவிங் ஸ்கீம். இது ரெண்டுக்கான டீட்டெயில்ஸுமே நீங்கள் அங்கே நேரில் போய் கேட்டுக்கோங்க. ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு நாங்கள் எங்கள் வில்லாக்குள்ளே நடந்த நியூ இயர் ஈவினிங் பார்ட்டிக்கு தான் வந்திருந்தோங்க. என்ட்ரன்ஸில் அழகாக கலர் கோலெல்லாம் போட்டு ரொம்பவுமே அழகாக அன்றைக்கி நைட் பார்ட்டி போச்சு. நிறையா குழந்தைங்க பெரியவங்கெல்லாம் என்ஜாய் பண்ணுற அளவுக்கான கேம்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. டின்னர் எல்லாமே அவங்களே அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. எங்களுக்கு நியூ இயருக்கு முன்னாடி நாள் நைட் இப்படி தாங்க போச்சு. ஷார்ப்பாக மணி பன்னெண்டானோன்னே எல்லாரும் கவுண்ட் டவுன் பண்ணிட்டு பயங்கரமாக வைப் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லோரும் பயங்கர வைப் பண்ணிகிட்டே டான்ஸ் ஆடிக்கிட்டே நியூ இயர் அன்னைக்கு நாங்கள் welcome பண்ணியிருந்தோம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம் அன்றைக்கி நைட்டை. கவுண்டவுன் கூட D J night party, dinner, dance, பட்டாசு அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட நியூ இயர் நைட் ரொம்பவுமே அழகாக போச்சு. நீங்கள் எல்லோரும் நியூ இயர் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு உங்களுக்கு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்பாவோட செயின் ரெடி ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். Until then stay tuned.
Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர்.